Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம வந்து ரொம்ப நல்லா வந்து டேஸ்ட்டான கார பனியாரம் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோங்க. இது எல்லாமே வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவுமே வந்து பிடிச்சதாக இருக்கும். நம்ம சொல்கிற இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களுமே உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இது நார்மலாக வந்து இட்லி மாவு அரைப்போம் இல்லைங்களா? இட்லி மாவுக்கு அந்த பதத்துலேயே நம்ம வந்து மாவு வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதே தாங்க புழுங்கலரிசி பச்சரிசியெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். 2 கப்பு நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம். நம்ம தேவையான அளவு உப்பு வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு ஆட் பண்ணி நல்லா வந்து புளிக்க வச்சிடணும். நம்ம நைட்டே வந்து ஊற வச்சுட்டு புளிக்க வச்சா மட்டும்தான் நல்லா வந்து ஃப்ளஃபியாக டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து கார பனியாரம் வந்து வரும். இப்போ நம்ம பேன் வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சுட்டு எண்ணெய் வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். கார பனியாரம் நல்லா க்ரன்ச்சியாக டேஸ்ட்டாக வரதுக்கு கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு இல்லையா, அதெல்லாம் நம்ம ஆட் பண்ணும்போது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சிடும். இது கூடவே நம்ம வந்து கடலைப்பருப்பும் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு நம்ம வந்து நல்லா வந்து ப்ரௌனிஷ் ஆகிறவள நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வந்து ப்ரௌனாக வந்து வறுத்து எடுக்கும்பொழுது நல்லா வந்து க்ரன்ச் டேஸ்ட் வந்து உங்களுடைய கார பணியாரத்துக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. உளுத்தம்பருப்பும் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இது கூட நல்லா வந்து ப்ரௌனிஷாக நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கிறோம். கருவேப்பிலையும் நம்ம வந்து போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் இந்த எண்ணெயில் நம்ம நல்லா வந்து வதக்கி கொட்டும்பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயமும் நம்ம கூட போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய் நல்லா வந்து வதக்கி நம்ம வந்து மாவில் ஆட் பண்ணோம்னா ரொம்ப நல்ல டேஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். நம்ம இஞ்சியுமே கொஞ்சம் நல்லா வந்து பொடியாக இதில் ஆட் பண்ணோம்னா நல்லா தாளித்து கொட்டும்பொழுது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பெருங்காயமும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வந்து ப்ரௌனிஷாக வந்து வெங்காயத்தை நம்ம நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து வதங்கிடுச்சுங்க. இப்படி வதங்கி எடுத்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம் எல்லாத்தையும் நம்ம வந்து கேரட்டுமே ஆட் பண்ணிக்கிறோம். ஏன்னா கேரட் வந்து ரொம்ப நல்லா ஸ்ட்ரென்த்து கொடுக்கக்கூடியதுங்க. குழந்தைங்களுக்கும் வந்து ரொம்ப விரும்பியாக சாப்பிடுவாங்க. இது போல் பணியாரத்தில் நம்ம வந்து கேரட் நல்லா வந்து வதக்கி ஆட் பண்ணும்பொழுது நல்லா உங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். பணியாரம் நல்லா ஒரு டேஸ்ட்டாகவும் உங்களுக்கு வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் லைட்டாக வதக்கினாலே போதும், ரொம்ப வதக்க தேவையில்ல. இப்படி நம்ம வதக்கி எடுத்துருக்கிற இந்த கேரட், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது எல்லாத்தையும் நம்ம இதில் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு ரொம்ப கிறிஸ்பியாக தேவைப்படுதுன்னு நினச்சிங்கன்னா நம்ம ஒரு ஸ்பூன் அளவு அரிசி மாவும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ரவை கூட நம்ம கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா வந்து கலக்கி விட்டுக்கலாம். இப்படி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கிறதோ இந்த மாவை வந்து நம்ம பணியார கடாய் நம்ம வச்சுக்கலாம். கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். ரொம்ப ஹீட் ஆகக்கூடாதுங்க, ரொம்ப தீஞ்சி போயிடும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் நம்ம நல்லா வந்து ஹீட் பண்ணி எடுத்துப்போம். இப்படி நல்லா ஹீட் ஆனதும் எண்ணெய் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்படி நம்ம எல்லா குழியிலையும் நல்லா வந்து ஸ்ப்ரெட் ஆகிற அளவில் எண்ணெயை ஆட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும். நம்ம இப்படி எண்ணெய் ஆட் பண்ணோன்னா ஒட்டாமல், ஒன்றுத்தோட ஒன்று ஒட்டாமல் நமக்கு வந்து பனியாரம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதுக்கு நம்ம கார சட்னி, தேங்காய் சட்னி எது வேணாலும் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு இது ரொம்பவுமே வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டான ஒரு டிஷ்ஷாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ நமக்கு இந்த பணியார கடாய் வந்து கொஞ்சம் நல்லா வந்து ஹீட் ஆகிடுச்சு. ஒவ்வொரு குழியிலையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவை ஊற்றி எடுத்துக்கலாம். ஓகே, நம்ம எல்லாத்துலேயுமே இது போல் நல்லா வந்து எண்ணெயில் இருக்கு இல்லையா, எண்ணெயெல்லாம் நல்லா வந்து உங்களுக்கு எப்படி நல்லா ஸ்ப்ரெட் ஆகுது பார்த்தீங்களா? சூப்பராக நமக்கு வந்து பனியாரம் கிடச்சிட்டு இருக்குது. நமக்கு ஹோட்டல் ஸ்டைலில் தேவைப்படுதுன்னு சொன்னால் நம்ம மாவில் வந்து ஒரு ஸ்பூன் வெண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நெய் வந்து கொஞ்சம் சேர்த்தோன்னு சொன்னால் நல்ல மணமும் நல்ல கலரும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம மிதமான தீயில வந்து ஒரு 30 செகண்ட் நம்ம வந்து வச்சாலே போதுமானது. இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்து நமக்கு பனியாரம் ரெடி ஆகிட்டு இருக்குது. நல்லா வந்து அதில் கருவேப்பிலை அந்த க்ரன்ச்சி டேஸ்ட்டோட நம்ம கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. எண்ணெயில் சூப்பராக நமக்கு வந்து வெந்து கிடச்சிட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம இந்த பக்கம் வந்து வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து மெதுவாக வந்து அடுத்த பக்கத்தை திருப்பி போடணும்.
வேகிறதுக்கு முன்னாடி போடாதீங்க. இப்படி நம்ம ஃப்ளஃபியாக உங்களுக்கு நல்லா வரணும்னு சொன்னால் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி போடலாம். வெளியே நல்லா வெந்து உள்ளே நல்லா வந்து சாஃப்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இங்கே பாருங்கள், நம்ம இது போல் வந்து அதுக்கான குச்சி கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு நம்ம திருப்பி போடணும். பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக திருப்பினாலே போதும், சூப்பராக நமக்கு வந்து ரெடியாகி வந்துடும். நம்ம டெய்லி வந்து தோசை இட்லி செய்யும்பொழுது வீட்டில் வந்து ரொம்ப போர் அடிக்கும் இல்லையா, அவங்களுக்கு புதுசாக எதனா டிஷ் கேட்பாங்க இல்லையா, அப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரியும் இருக்கும், நல்ல ஒரு டிஃபன் ஐட்டம் நம்ம புதுசாக செஞ்சு கொடுத்திங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு இட்லி தோசைன்னு வந்து கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக வந்து கோல்டன் ப்ரௌனிஷாக நமக்கு கிடச்சிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா வந்து கடலை பருப்பெல்லாம் நல்லா தெரியுது பார்த்தீங்களா, நல்லா உள்ள சாஃப்டாகவே நமக்கு வந்து தெரியுது. தீ வந்து ரொம்ப அதிகம் வைக்கக்கூடாதுங்க, நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ப்ரௌனிஷாக உங்களுக்கு வந்து கிடைக்குது பாருங்கள். நீங்கள் பெருங்காயமே வந்து ஒரு சிட்டிகை அளவு ஆட் பண்ணணும், ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக உங்களுக்கு வந்து இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ நமக்கு லைட்டாக தொட்டாலே திரும்பிடுது பார்த்தீங்களா. ரெண்டு பக்கமும் நல்லா வந்து சூப்பராக நமக்கு வந்து கார பனியாரம் வந்து கிடச்சிடுச்சு. நம்ம ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸாகவும் இதை வந்து ரெடி பண்ணி சாப்பிடலாம். டிஃபன் போல் ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஃபன் ஐட்டமும் நம்ம இதை ரெடி பண்ணி சாப்பிட முடியும். ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா சுட சுட இதுக்கு நம்ம கார சட்னி வச்சு சாப்பிடும்பொழுது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களுமே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன வியூஸ் நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கேன் அந்த தகவலெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போல் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.